அவர் கட்சி விட்டு நீக்கினா நீக்கிட்டு போகிறாரு, போய்க்கோ, நாங்கள் தனியாக போகிறோன்னு போயிட்டாங்க. தனியாக இவர் தான் இப்போ அனாதையாக நிற்பார். எல்லாத்தையும் கட்சி விட்டு நீக்கிவிட்டு இப்போ மாத்திரம் யார் இருக்கார் அவர் கட்சியில்? அவர் மாத்திரம் தான் இருக்கார். அந்த வேலுமணி ரங்கமணி ஏதோ ஒரு கூட்டம் ஒன்று இருந்தது, அதனால் அவங்களாம் கூட பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சிருக்கிற அதிமுக ஒன்றா சேர வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக ஆளாயிருக்கு. அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளார சசிகலா கிட்ட இருந்து ஆதரவு வந்தது பார்த்தீங்களா? டிடிவி தினகரன் இருந்து, பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து கட்ட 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 கட்டன்னு வருது. ஆக இது வந்து பேச்சு வச்சிருது. பாஜக சொல்லுது நீங்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா தான் ஆகணும்னு. அந்த ஜாதி ஓட்டுகள் எதாவது ஆகிடக்கூடாதுங்கிறதுக்கு அந்த ஜாதியை சேர்ந்தவங்க பழனிசாமிக்கும் எடப்பாடி அவர் கோபிச்செட்டிப்பாளையம் 30 மைல் தான் வித்தியாசம். அங்கே இருக்கிற இந்த வெள்ளாள கவுண்டர் எடுத்துட்டு அந்த வெள்ளாள கவுண்டர் போட்டாங்க. ஜாக்கிரதையாக தான் விளையாடுறாங்க. ஆக இன்னொரு விஷயம் தெளிவாக நிரூபணம் ஆகுது, யார் தலைவராக இருந்தாலும் அவங்க பாஜகவுக்கு பிடிஎம்மாக தான் இருப்பாங்கங்கிறது இன்னொன்று வந்து இந்த சம்பவத்தின் மூலமாக நிரூபிக்கப்படுது. அது பழனிசாமி முடியாதுன்னு பாஜக சொன்னால் அது என்ன பண்ணிடுவார்?
இது வரைக்கும் முடியாதுன்னு தானே சொல்கிறாரு.
அதுக்கு மேலே அமலாக்கத்துறை என்னதான் சக்தி இழந்துருச்சுன்னாலும் இன்றைக்கி அவங்களால ரெய்டு போக முடியும், இருந்தாலும் அவங்களால தொந்தரவு கொடுக்க முடியும். அது பழனிசாமிக்கு தெரியும். ஒன்றும் இல்லைங்க, எதிர்கட்சி தலைவராக நீயே இருந்துக்கோ, மற்றெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் இருந்துட்டு போயிடுவார். அவருக்கு வேண்டியது அரசாங்க காரு, பங்களா, செக்யூரிட்டி, ஃபோனு, அந்த பதவி, ரேட்டு, ஃப்ரீ டிக்கெட்டு, ஊரெல்லாம் போயிட்டு வரதுக்கு டிக்கெட்டு, இது கொடுத்தா பழனிசாமி பேசாமல். ஏறத்தாழ நம்ம ஊர் மோடி மாதிரி இன்னும் ஒரு 20 நாள் கழித்து இன்னொரு இணைப்பு ஒன்று நடக்க போகுது. அதுக்கு போய் தயாராக இருந்தது. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், அன்புமணி ராமதாஸ் அடுத்த இணைப்பு அது. இவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்த வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு பாஜக. அதிலிருந்து என்ன புரியுதுன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய ரெக்கைகள் வெட்டப்பட்டு விட்டன. அதை வச்சுக்கிட்டு தப்பிக்க முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு பாஜக போயிடுச்சு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. 2026 தேர்தலில் எந்த கட்சி யாரோடு கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதிமுகவில் மட்டும் பல்வேறு பிரிவுகள். இப்போ செங்கோட்டையனும் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறாரு. இந்த சூழலில் அவர் கெடு விதித்த அடுத்த நாளே செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்காமல் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியிருக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் கட்சி விட்டு நீக்கினா நீக்கிட்டு போகிறாரு, போய்க்கோ, நாங்கள் தனியாக போகிறோன்னு போயிட்டாங்க. தனியாக இவர் தான் இப்போ அனாதையாக நிற்பார். எல்லாத்தையும் கட்சி விட்டு நீக்கிவிட்டு இப்போ மாத்திரம் யார் இருக்கார் அவர் கட்சியில்? அவர் மாத்திரம் தான் இருக்கார். அந்த வேலுமணி ரங்கமணி ஏதோ ஒரு கூட்டம் ஒன்று இருந்தது, அதனால் அவங்களாம் கூட பிரிஞ்சு போயிட்டாங்க. மிஞ்சி போனாக்கா திண்டுக்கல் சீனிவாசன் அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் தான் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. எம்எல்ஏக்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க. எம்எல்ஏக்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாஜக எந்த பக்கம் சொல்லுதோ அந்த பக்கம் தான் அவங்க போவாங்க. இப்போ ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து பெரிய காம்ப்ளிகேஷனே இல்லை. பாஜக வந்து பழனிசாமியை கை விட்டுட்டு செங்கோட்டையனை எடுத்துக்கிச்சு. செங்கோட்டையனை அதுக்கு தலைவராக போட போகுது. அது பழனிசாமி முடியாதுன்னு பாஜக சொன்னால் அது என்ன பண்ணிடுவார்?
இது வரைக்கும் முடியாதுன்னு தானே சொல்கிறாரு.
அதுக்கு மேலே அமலாக்கத்துறை என்னதான் சக்தி இழந்துருச்சுன்னாலும் இன்றைக்கி அவங்களால ரெய்டு போக முடியும்.
1000 கேள்விகள் கேட்டாங்க. இருந்தாலும் அவங்களால தொந்தரவு கொடுக்க முடியும். அது பழனிசாமிக்கு தெரியும். அதனால் பழனிசாமி அவங்க வந்து சொன்னால் அடுத்த செகண்ட் அவர் கேட்டுக்குவார். அவரை பொறுத்தவரையிலும் தன்னுடைய பதவிக்கு எந்த ஆபத்தும் வராது. ஒன்றும் இல்லைங்க, எதிர்கட்சி தலைவராக நீயே இருந்துக்கோ, மற்றெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் இருந்துட்டு போயிடுவார். அவருக்கு வேண்டியது அரசாங்க காரு, பங்களா, செக்யூரிட்டி, ஃபோனு, அந்த பதவி, ஃப்ரீ டிக்கெட்டு, ஊரெல்லாம் போயிட்டு வரதுக்கு டிக்கெட்டு, இது கொடுத்தா பழனிசாமி பேசாமல் இருந்துருவார். ஏறத்தாழ நம்ம ஊர் மோடி மாதிரி. மோடிக்கு என்ன தேவை? ஃபாரின் ட்ரிப்பு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அவரை பொறுத்தவரையிலும் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறது அதுக்காக தான் இருக்கார். வெளிநாட்டை சுற்றுப்பயணம் ஜாலியாக சுற்றிட்டு வரணும். வேறு எந்த நாட்டு மக்களை பற்றி யாரை பற்றி அவர் என்றைக்கா பேசுறது கிடையாது. அதே தான் பழனிசாமி அதனுடைய தமிழ்நாட்டு இது. பாஜக சொல்லிச்சுன்னா எனக்கு உன்னுடைய எதிர்கட்சி தலைவர் பதவி நீ வச்சுக்க அப்படின்ட்டு அவர் பேச வந்துடுவார். ரொம்ப சுலபம். இது எல்லாமே பாஜகவினுடைய திட்டம் தான். அவங்கள பிரித்ததும் அவங்க தான், நாளாக பிரித்ததும் அதுதான். இப்போ ஜெயலலிதா இறந்த உடனே அதிமுகவினுடைய அத்தனை எம்எல்ஏக்களும் ஒன்றாக ஒரு மனதாக சசிகலா வந்து முதலமைச்சர்னு இது பண்ணாங்க. பாஜக சசிகலா வந்தாக்க ஆபத்துன்னு சொல்லி அந்த ராம்மோகன்கிற அந்த கவர்னர் அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக நான் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு பம்பாய்க்கு ஓடி போயிட்டு இருந்தார். அன்றைக்கே பாஜகவுடைய இது தெரிஞ்சு போச்சு. சசிகலாவை எந்த காரணத்தை முன்னிட்டு அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு இப்போ வந்திருக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக ஒரு பெரிய சிக்கலில் சிக்கிக்கிட்டு இருக்கிறது நல்லா தெரியுது. இந்த மாதிரியெல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் வந்து கை கொடுக்காது, தேர்தல் ஆணையம் நேர்மையாக தேர்தலை நடத்திடுங்கிற மாதிரியான ஒரு நிலைமை உருவாயிருக்கு. நேர்மையாக தேர்தல் நடந்ததுன்னா என்ன ஆகும்? பாஜக காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது. அதனால் அதனுடைய விளைவு தான் பிரிஞ்சிருக்கிற அதிமுக ஒன்றா சேர வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக ஆளாயிருக்கு. அதனால தான் செங்கோட்டையனை கூப்பிட்டு பழனிசாமி கொஞ்சம் ஏதோ எதிர்வாதம் பண்ணியிருப்பார் போட்டிருக்கு. உடனே பாஜக செங்கோட்டையனை கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் அந்த மாதிரி ஆட்கள்லாம் சந்திக்க வச்சு பேச வச்சுருக்காங்க. பேச வச்சுட்டு வந்த உடனே அவங்களுடைய உந்துதலின் பேரில் தான் 4 பேரும் அந்த அப்பா சசிகலா, இவர் டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், இந்த 4 பேரும் பிரிஞ்சிருக்கிற எல்லாம் ஒன்றா சேரலாம்னு சொன்ன உடனே அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளார சசிகலா கிட்ட இருந்து ஆதரவு வந்தது பார்த்தீங்களா? டிடிவி தினகரன்கிட்ட பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து கட்ட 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 கட்டன்னு வருது. ஆக இது வந்து பேச்சு வச்சிருது. பாஜக சொல்லுது நீங்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா தான் ஆகும் அப்படின்னு. ஏன்னா தேர்தல் நேர்மையாக நடக்கிற பட்சத்தில் இவங்க ஜெயிக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை. இருக்கிற ஒரே கூட்டணி என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு அமித்ஷா சொன்னார். நாங்கள் உங்களை கேட்டோம், நீங்களும் உடனே என்டிஏ கூட்டணி வலுவாக இருக்கிறது நீங்கள் ஏதோ உங்கள் வழக்கப்படி பேசுனீங்க. அந்த கூட்டணியில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டேன். இன்றைக்கி உள்ள உங்களால் அதுக்கு பதில் சொல்ல முடியல. அப்புறம் ஜான் பாண்டியன் இருக்கார், காந்தராஜ் இருக்கார், மூலக்கடை வெங்கடேசன் இருக்கார் அப்படின்னு வரிசையாக சொன்னீங்க. கேட்டுக்கிட்டோம். அப்பேற்பட்ட பலமான ஒரு கூட்டணி ஆட்சிக்கு வருதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை கேட்டுக்கிட்டோம். அது அவங்களுக்கு தெரியும், நீங்கள் ஏற்றி விட்றீங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அதனுடைய விளைவு பிரிஞ்சிருக்கிற அதிமுகவை ஒன்றா சேர்த்துனா தான் எதையாவது பண்ணி ஜெயிக்க முடியும். ஒரு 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 சைஸபிள் நம்பர், ஒரு கண்ணியமான எண்ணிக்கையில் தமிழ்நாட்டில் கால் ஊன முடியுங்கிற நிலைமைக்கு பாஜக ஆளானதனுடைய விளைவு தான் செங்கோட்டையனுடைய நேற்று பேச்சு. பாஜகவுக்கு தான் அவர் வேலை செய்கிறார். பழனிசாமியாக செங்கோட்டையனான்னு இது வந்ததில் இப்போ வந்து பாஜக வந்து செங்கோட்டையனை சப்போர்ட் பண்ணுது, பழனிசாமியை கைவிட்டுடுச்சு.
இந்த பாஜக தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எச் ராஜா, அமித்ஷா வரைக்கும் வந்து ஒருங்கிணைந்து அதிமுக வேண்டும் தான் சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமா இருக்கிறார்.
அவங்க சொல்லி தாங்க செய்கிறாங்க. அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அவங்க சொல்லி தானே அவங்க செய்கிறாங்க. இல்லாட்டி போனால் செங்கோட்டை எண்ணத்துக்கு வர்றாரு. இவ்வளோ நாள் காணாமல் போனவர் இன்றைக்கி என்ன தான் உளுந்து போயிருது. நாளாக பிரிஞ்சு 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அன்றைக்கெல்லாம் போனவர் எவ்வளோ சக்தி வாய்ந்தவராக இருந்தாருங்கிறது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு 1000 தடவை சொல்லியிருக்கிறார். ஜெயலலிதா காலத்தில் ஜெயலலிதா இவர் வச்சா தான் சட்டம். ஜெயலலிதாவுக்கு பெரிய கவுண்டர்னு பேர். இப்போ திமுக அமைச்சரவையில் இருக்கிற முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி சின்ன கவுண்டர்னு பேர். இவங்க 2 பேர்த்துக்கு மத்தியில் ஒரு நடு கவுண்டராக பொண்ணையாக இருந்தார். இந்த 3 பேர் வச்சா தான் அன்றைக்கி ஜெயலலிதாவுக்கு சட்டம். அதில் அதுலேயும் செங்கோட்டையன் தான். ஏன்னா எப்படின்னாக்கா அந்த அம்மா பர்கூரில் தேர்தலில் நின்ன போது நீங்கள் தோற்று போயிடுங்கன்னு சொன்னார் செங்கோட்டையன். நான் சீஃப் மினிஸ்டராக என்ன பண்ண முடியும்னு வழக்கப்படி அந்த மாதிரி கட்டுச்சு. அதுக்கு அரசியல் தீர ஒன்றும் தெரியாது, ஏதோ கூட்டு போன வெட்டத்தில் தான் அவனுக்கு கதையா இப்போ சீஃப் மினிஸ்டராக வந்து உட்காந்து. அதனால் என்னை தோக்கடிச்சிருவாங்களான்னுச்சு. தோக்கடிச்சிருவாங்க, எதுக்கும் காங்கேயத்தில் நில்லுங்கன்னு சொல்லி காங்கேயத்தில் இன்னொரு தொகுதியில் போட்டு அவங்கள நிற்க வச்சாங்க. அவர் சொன்ன மாதிரி சுகவனங்கிற ஒருத்தர் வந்து சர்வசாதாரணமாக நம்மளை தோக்கடிச்சிட்டார். முதலமைச்சராக பதவியில் இருக்கும்போதே தேர்தலில் தோற்று போன 2 பேரில் ஒருவர் ஜெயலலிதா, இன்னொருத்தர் பக்தவச்சலம். இவங்க 2 பேர் தான் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதே எலெக்ஷனால் மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்கள். காங்கேயத்தில் செங்கோட்டையை நிற்க வைக்காமல் இருந்தால் அந்த அம்மா அன்னைக்கே பதவி இழந்து போயிட்டு இருக்கும். பல சந்தர்ப்பங்கள். அதுக்கு அடுத்து அப்படி 4 தொகுதியில் போட்டு நின்னாங்க. அரசியல் சட்டத்துக்கு விரோதம். 2 தொகுதிக்கு மேலே நிற்கக்கூடாது. 4 தொகுதியில் நாமினேஷனை போட்டு நின்ட்டாங்க, ஜெயிக்கிறாங்க. சட்டப்படி செல்லாது.
அதில் என்ன வந்தது? ஃபாத்திமா பிபி அப்போ வந்து கவர்னர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ஃபாத்திமா பிபி கவர்னராக உக்காந்துக்கிட்டு இருந்த அம்மாவுக்கு சட்டம் தெரியாது, பதவி பிரமாணம் பண்ணாங்க. அரசியல் சட்டத்தை காட்டி இந்த அம்மாவை பதவி நீக்கம் பண்ணாங்க. ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்து சட்டம் தெரியாமல் நீ வந்து பதவி பிரமாணம் பண்ணது பெரிய தப்புன்னு சொல்லி பாத்திமா பிபியை வந்து வெளியமிச்சாங்க. அந்த மாதிரி இதாக போயிடுச்சு, பதவி போய் வீட்டுக்கு போய் வீட்டு உட்காருது. இவ்வளவும் நடந்தது. அந்த நேரத்தில் வந்து 4 இடத்துல நிற்கக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்த பார்த்து முயற்சி பண்ணவர் செங்கோட்டையன். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அரசியல் தெரியும். ஆனால் என் கேள்வி என்னன்னா, இத்தனை வருஷமாக இவ்வளோ நாளாக 4 வருஷமாக பேசாமல் இருந்துட்டு இன்னைக்கு நீ வர்றேன்னா என்ன அர்த்தம்? இவ்வளோ நாள் உனக்கு நீயும் பாஜக கிட்ட பயந்துக்கிட்டு இருந்திருக்க, அவங்க உனக்கு ஆதரவு கொடுத்து பழனிசாமி விட்டுற நீ வந்துடுன்ட்டாங்க, வந்துட்டு அவ்வளோதான். பாஜக அதிமுக தலைமையை மாற்றிடுச்சு. பழனிசாமி வேணா செங்கோட்டையை வாங்கிடுச்சு. அதுவும் பாருங்கள், அந்த ஜாதி ஓட்டுகள் ஏதாவது ஆகிடக்கூடாதுங்கிறதுக்கு அந்த ஜாதியை சேர்ந்தவர்களை பழனிசாமிக்கும் கோபிச்செட்டி எடப்பாடி அவர் கோபிச்செட்டிப்பாளையம் 30 மைல் தான் வித்தியாசம். அங்கே இருக்கிற இந்த வெள்ளாள கவுண்டர் எடுத்துட்டு அந்த வெள்ளாள கவுண்டர் போட்டாங்க. ஜாக்கிரதையாக தான் விளையாடுறாங்க. ஆக பாஜக வந்து அதிமுக தலைமையை மாற்றிடுச்சு, அவ்வளோதான். இதிலிருந்து இன்னொரு விஷயம் தெளிவாக நிரூபணம் ஆகுது, யார் தலைவராக இருந்தாலும் அவங்க பாஜகவுக்கு பிடிஎம்மாக தான் இருப்பாங்கங்கிறது இன்னொன்று வந்து திட்டவட்டமாக உறுதியாக இந்த சம்பவத்தின் மூலமாக நிரூபிக்கப்படுகிறது.
எம்ஜிஆர் அவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வெளியே போனவங்களை எம்ஜிஆர் சேர்த்துக்கிட்டாரு, ஜெயலலிதா அம்மா அவங்களும் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறார். அவர் ரொம்ப வலிமையான தலைவராக தன்னை நினச்சிக்கிட்டார் அவர்.
அவங்க வந்தால் தன்னை வெளியே அமைச்சிருவாங்கங்கிறது தாங்க பயம். இவரை யாருக்கு தெரியும்? எங்கள் ஊர் தான், நான் சேலத்துக்காரன் தான். எங்கள் ஊர்லேருந்து 20வது மைல் தான் அவர். சேலத்தில் அண்ணா திமுக அண்ணாவே எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பொன்னையனை தெரியும், செம்மலையை தெரியும், எங்கள் அண்ணன் ஒருத்தர் கண்ணன் எம்பியாக இருந்தவர், இவங்கெல்லாம் தான் சேலத்துக்கு அதிமுகவில் பெரிய ஆட்களாக இருந்தவங்க. எடப்பாடி பழனிசாமிங்க இப்போ கேட்டால் சொல்கிறாங்க அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாவெல்லாம் இருந்திருக்கார். அவ்வளோ அந்த அளவுக்கு அவர் அடையாளம் தெரியாத ஆளாக இருந்திருக்கார். புரியலை எங்களுக்கெல்லாம் யாருன்னே தெரியாது.
செங்கோட்டையன் வேறு நேற்று சொன்னார், ஒரு தடவை கட்சியை விட்டே நீக்கப்பட்டார் அவர்.
அது எல்லாமே நடந்துருக்குது, ஒரு அளவும் தெரியாது எங்களுக்கு. சேலத்தை சேர்ந்த எங்களுக்கே தெரியல, அந்த கட்சியிலே இருந்த எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அடையாளம் தெரியாத ஒரு நபரை, அதனால தான் சசிகலா வந்து நம்ம இறங்குனா இறங்கிடுவார், வந்தால் உட்காருனா உட்காருவாருன்னு சொல்லி நம்பி அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துருச்சு. He disproved that. பதவி கிடைச்சா விட மாட்டேங்கிறதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் எப்படி பதவியில் விடாமல் பிடித்து கொள்வதுங்கிறதுக்கு ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு கண்ணை மூடிக்கிட்டு பழனிசாமி போட்டது. உயிரே போனாலும் சரி பதவி போகக்கூடாதுங்கிறதுல அவர் கண்ணு கருத்தமாக இருக்கார். பாஜக தன்னை மாற்ற போகுதுன்னு தெரிஞ்சதுனால தான் அவர் இந்த எதிர்ப்பு போராட்டமே நடத்தினார். என்னை வச்சுக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், நான் இது பண்ணுறேன், இல்லைன்னா பாஜகவுக்கு இதை நான் எதிர்த்து நிற்பேங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் காரணமாக இருக்கும்.
இப்போ என்ன நிலைப்பாடு எடுப்பார்னு நினைக்கிறீங்க?
ஏன்
பாஜக எவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்க ஒன்றிணைக்க சொல்லி,
போய் சேருன்னா சேர்ந்துருவார், அவ்வளோதான். என்ன பண்ணிடுவார்? என்ன என்ன பழனிசாமி என்ன என்ன அப்படின்னு அமித்ஷா கேட்டால், அது ஐயா என்னங்க நீங்கள் இப்படிலாம் நீங்கள் பேசலாங்களா?
பிடிவாதமாக இருக்கிறாரு.
அப்படி கண் பார்வை சொன்னால் போதாது, அவ்வளோதான், 10 நிமிஷம்தான். இப்போ நீங்கள் தயாராக இருங்க, 10 நிமிஷம்தான் அந்த செய்தி வரும். பெருசாக வாதம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இருக்காது.
10 நாளுக்குள்ள அந்த முடிவு எடுப்பாருன்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் அவன் பாஜக வந்து அவ்வளோதான், என்ன இபிஎஸ் ரைட் அப்படின்னா ஓகே போகிறார். இப்போ உங்களுக்கு முன்கூட்டி அட்வான்ஸாக ஒன்று சொல்லி கொடுத்துட்றேன். இன்னும் ஒரு 20 நாள் கழித்து இன்னொரு இணைப்பு ஒன்று நடக்க போகுது. அதுக்கு இப்போ தயாராக இருந்ததுங்க. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், அன்புமணி ராமதாஸ். அடுத்த இணைப்பு அது. இவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்த வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு பாஜக. அதிலிருந்து என்ன புரியுதுன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய ரக்கைகள் வெட்டப்பட்டு விட்டன. அதை வச்சுக்கிட்டு தப்பிக்க முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு பாஜக போயிடுச்சு. முன்னெச்சரிக்கையாக தான் நம்மால் பிரித்து வைக்கப்பட்ட கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒருங்கிணைச்சு ஸ்ட்ரெங்தன் பண்ணுறாங்க. ஒருவேளை தேர்தல் நடந்ததுன்னா மக்களை சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக ஆளாச்சுன்னா மக்களை சந்திக்கிறதுக்கு இவங்கெல்லாம் தேவை. அதனால் அதுக்காக முன்னெச்சரிக்கை அதெல்லாம் நடத்துகிறாங்க.
ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுக இத்தனை பிரிவுகளாக துண்டு துண்டு ஆனதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இத்தனை துண்டா பிரிவு, அதைத்தான் நான் அப்பவே சொன்னேன்களே. சசிகலாவை ஒரு மனதாக தேர்ந்தெடுத்துட்டாங்க எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும். அதிமுக அவ்வளவு தூரத்துக்கு ஒடுங்கிற ஒன்றா இருந்திருக்காங்க. ஓ, கட்சி ஒன்றா இருக்குது, நாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க, ஒன்றா இருக்கவனை முதல்ல பிரி. சசிகலாவுக்கு பதவி பிரமாணம் செய்ய முடியாது, ஜெயிலில் தள்ளினாங்க. ஜெயிலில் தள்ளிட்டு திரும்பி வெளியே வருது. எப்பேற்பட்ட வரவேற்பு! பெங்களூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு நாளே ஆச்சு அந்த மாளுக்கு வர்றது. அப்பேற்பட்ட க்ரௌடு, எங்கே பார்த்தாலும் வரவேற்பு. அது இது பெருசாக வரப்போகுதுன்னு பார்த்தாக்கா என்னம்மா அவ்வளோதான், வீட்டுக்குள்ளார போனவங்க இன்றைக்கி ஒன்று வெளியே வரும். பயமுறுத்தி வச்சுருந்தாங்க, அமலாக்கத்துறை வச்சு பயமுறுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அதிமுக வந்து சுத்தமாக வந்து பாஜகவுடைய பி டீமாக இல்லை, பாஜகவோட மெர்ஜ் ஆகிடுச்சு. இன்றைக்கி செங்கோட்டையனை யார் நியமிச்சா? பழனிசாமியை யார் நியமிச்சா? சசிகலா வீட்டுக்கு யார் அமிச்சா? எல்லாம் பாஜக. இன்றைக்கி பழனிசாமி நீக்கிட்டு செங்கோட்டையனை போட்டாங்க. ஏன்னா ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. பழனிசாமி ப்ரூவ்டு, 10 தடவை தோல்வி, 3 தடவை தேர்தலில் நிற்கலை, ரெட்டை இலை சின்னம் இருக்குது, கட்சிக்கு அங்கே அரசியல் அங்கீகாரம், தேர்தல் ஆணைய அங்கீகாரம் இருக்குது, கட்சி ஆஃபீஸ் அவர்கிட்ட தான் இருக்குது, கொடி அவர்கிட்ட தான் இருக்குது. இவ்வளவும் வச்சுக்கிட்டு 10 தோல்வி பழனிசாமி, 3 தோல்வி, 3 எலெக்ஷனில் புறமுதுக்கிட்டு போட்டியிடாமலே புறமுதுக்கிட்டு ஓடியவர்.
பிரயோஜனம் இல்லை.
இல்லை, ஒன்றிணைவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றிணைந்து மீண்டும் பாஜகவோடு கூட்டணி வைப்போம் தானே சொல்கிறாங்க.
அவங்க கூட்டணி இல்லை, பாஜகவோட தான். பாஜக சொல்லிட்டாங்க நம்மளாம் ஒன்றா சேர்த்துக்கலாம் வாங்க. அவர் தலைவர் தான் சொல்லிட்டார், அமித்ஷா சொல்லிட்டார் வாங்கன்னு தான் ஓப்பனாக சொல்கிறார். செங்கோட்டையன் அதில் வந்து ஒளிவு மறைவாக பேசுகிறார். அமித்ஷா சொல்லிட்டார் நம்மளாம் ஒன்றா சேரலாம்னு சொல்லிட்டார், அங்கே நமக்கு அனுமதி கிடச்சிருச்சு வாங்க ஒன்றா சேர்த்துக்கலாங்கிறார். அப்பா அமித்ஷா அனுமதி கொடுத்துட்டார் உங்களுக்கு ஒன்றா இணையிறது, அதனால் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டார்.